பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி ஸஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பாத். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. என் பெருமனார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் சஹாபாக்கள் மீதும் நம் அனைவரின் மீதும் இறைவனின் சலாத்தும் சலாமும் உண்டாவதாக என பிரார்த்தித்துக் கொண்டு தீர்ப்பு வழங்க காத்திருக்கும் நடுவர் பெருமக்களே, என்னிடம் போட்டியிடும் சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் சொர்க்கத்து வாழ்த்தான சலாமை மொழிகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. எனது பெயர் முஹம்மது ஃபாசித். நான் மதரசா நூரியாவில் படிக்கும் மாணவன். நான் இப்பொழுது உங்கள் முன்னால் பேச இருக்கும் தலைப்பு மதீனாவின் மாண்புகள். உலகில் மதீனாவிற்கு இருக்கின்ற சிறப்பை போன்று வேறு எந்த நகர்களுக்கும் சிறப்புகள் இல்லை. மதீனா என்று சொன்னாலே தையுபா, மதீனா முன் அவ்வாறா தூய்மையானது, அசுத்தங்களை நீக்கி ஒளிமயமாக கூடியது என்ற அர்த்தம். மதீனாவிற்கு மட்டும்தான் இருக்கிறதே தவிர மற்ற நகரங்களுக்கு இந்த சிறப்பு பெயரே இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மதீனாவில் இருக்கும் சமயத்தில் சோதனைகளையும் நோய்களையும் தாங்கிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னதோடு, யார் அவ்வாறு தாங்கிக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு நாளை மறுமையில் நான் ஷஃபாஅத் செய்வேன் என்று கூறினார்கள். என்றால் இந்த சிறப்பு மதீனா நகருக்கு மட்டும்தான் இருக்கிறது. அதே போல் நாளை மறுமையில் கூட தஜ்ஜால் எல்லா இடங்களிலும் நுழைவான். ஆனால் அவனால் மதீனா நகரில் நுழைய முடியாது. இன்னும் கொள்ளை நோய்களை விட்டும் பாதுகாக்கப்பட்ட நகரம் தான் மதீனாவாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிற்கு துவா செய்ததை விட மதீனாவிற்கு தான் அதிகமாக துவா செய்திருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் மதீனாவை விட மற்ற நகரங்கள் சிறந்ததாக இருந்தால் அல்லாஹ் தாலா நீங்கள் அந்த நகரத்திற்கு ஹிஜ்ரத் செய்யுங்கள் என்பதாக சொல்லியிருப்பான். ஆனால் அல்லாஹ் தாலா அவ்வாறு சொல்லவில்லை. இதன் மூலமாக நாம் அறிந்து கொள்ளலாம் மதீனா நகரம் தான் சிறந்த நகரம். அதே போல் எவர் என்னுடைய பள்ளியில் 40 நேரம் ஜமாத்தோடு தொழுகிறாரோ அவர் நரக வேதனை விட்டும் முனாஃபிக்தனத்தை விட்டும் பாதுகாக்கப்படுவார் என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இந்த சிறப்பு மதீனா நகருக்கு மட்டும்தான் இருக்கிறது. அதே போல் மதீனாவில் என்னுடைய பள்ளியில் ஒரு வேளை தொழுவது மற்ற இடங்களில் 1000 ரக்காத்துகள் தொழுத நன்மை கிடைக்கும் என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். இன்னும் சொல்ல போனால் மதீனாவில் தான் நபியோடைய கபரும் இருக்கிறது. மேலும் சொர்க்கத்தினுடைய ஒரு பகுதியான ரவுலத்துல் ஜன்னா என்ற இடமும் மதீனாவில் தான் இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் மதீனாவில் தான் அதிகமான பள்ளிகளும் இருக்கிறது. மஸ்ஜிதே கூபா, மஸ்ஜிதே ஜிம்ஆ, மஸ்ஜிதே மீகாத், மஸ்ஜிதே நாமாமா, மஸ்ஜிதே அபூபக்கர், மஸ்ஜிதே உமர், மஸ்ஜிதே அலி, மஸ்ஜிதே கிப்லத்தைன்.
உஹது மலை என் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்களும் மகள்களும் இப்ராஹிம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அடக்கப்பட்டிருக்கக்கூடிய ஜன்னத்துல் பக்கி கப்ரிஸ்தானும் மதீனாவில் தான் இருக்கிறது. இந்த அளவிற்கு சிறப்பு கூடிய நகரம் தான் மதீனாவாகும். இன்னும் சொல்ல போனால் இஸ்லாத்திற்கும் முஸ்லிம்களுக்கும் நெருக்கடி சூழ்ந்த போது அரவணைத்த புனித பூமி தான் மதீனாவாகும். எனவே மதீனாவிற்கு சென்று நபியுடைய ரவுலாவை சந்தித்து அவர்களுக்கு சலாம் கூறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. ஆமீன். ஆஹிர் தாவனா அனில் அம்து லில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஜஸா அல்லாஹு கைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.